தாவரங்களில் பாலிலா இனப்பெருக்கம் மற்றும் பாலினப்பெருக்கம். எவ்வகை கன்னி இனப்பெருக்கத்தில் ஆண் உயிரிகளை மட்டுமே உருவாக்குகின்றன? ஆர்டினோடோக்கி. இளம் உயிரிகளை ஈனும் விலங்குகள் குட்டி ஈனுபவை. பாக்டீரியாவில் இனப்பெருக்கம் கீழ்கண்ட எந்த முறையில் நடைபெறுகிறது? இணைதல் முறையில். எவ்வகை இனப்பெருக்கத்தில் வேறுபாடுகள் தோன்றும்? பாலின இனப்பெருக்கம். உறுதிக்கூற்று: தேனீகள் சமூகத்தில் ஆண் தேனீகளை தவிர மற்ற அனைத்தும் இருமயம் கொண்டவை. காரணம்: ஆண் தேனீகள் கன்னி இனப்பெருக்கம் மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்றன. உறுதிக்கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் மற்றும் உறுதிக்கூற்றுவின் சரியான விளக்கமாகும். உறுதிக்கூற்று: பாலிலா இனப்பெருக்கம் மூலம் உருவாகும் சேய்கள் பெற்றோரை ஒத்த மரபியல் பண்புகளை கொண்டிருக்கும். காரணம்: பாலிலா இனப்பெருக்கத்தில் மறைமுக பிரிவு மட்டுமே நடைபெறுகிறது. உறுதிக்கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் என்பது உறுதிக்கூற்றுவின் சரியான விளக்கமாகும். உறுதிக்கூற்று: குட்டி ஈனும் விலங்குகள் தங்களது குட்டிகளுக்கு சிறந்த பாதுகாப்பை வழங்குகின்றன. காரணம்: அவை பாதுகாப்பான சூழலில் உள்ள இடங்களில் தங்களது முட்டைகளை இடுகின்றன. விடை: உறுதிக்கூற்று சரியானது, ஆனால் காரணம் தவறானது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.